Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இனியா இருக்காங்க. கோபி எவ்வளவோ பேச ட்ரை பண்ணாலும் பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. இனியா சுத்தமாகவே பேசுறது கிடையாது. இப்போ கோபி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராதிகா போகிறாங்க. என்ன கோபி, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்கீங்க? வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு இல்லைன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. தெரிஞ்சிடுச்சு தான், ஆனால் என்னுடைய மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கு. என்ன சொல்கிறேன்? ஆமாம், என்னுடைய பொண்ணு இனியா என் கூட பேசுறதுக்கு கூட தயாராக இல்லை. அதை நினைக்கும் போது என்னுடைய மனசுக்கு வருத்தமாக இருக்கு. என்னுடைய அம்மா எந்த அளவுக்கு என் மேலே அன்பா பாசமாக இருப்பாங்க தெரியுமா? அவங்க கூட என் கூட பேச தயாராக இல்லைன்னு நினைக்கும் போது மனசுக்கு வருத்தமாக இருக்குன்றாங்க. ஆமாம், உங்களுக்கு உன்னுடைய ஃபேமிலியில் இருக்கவங்க பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு வருத்தமாக இருக்கும். ஆனால் என்னை பற்றி கவலை கிடையாது. என் வயிற்றுல உங்கள் குழந்தை வளருது, அதை பற்றியெல்லாம் எந்த கவலை கிடையாது, அப்படி தானேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாருங்க கோபி, வீட்டில் விஷயம் தெரிஞ்சிடுச்சு. இனிமேல் அவங்க இருக்க சொன்னாலும் சரி, எல்லா கட்டியும் சரி, நான் அதை பற்றி கவலைப்பட போகிறது கிடையாது. நான் கண்டிப்பாக வந்து இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். நீங்களும் கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். என்ன நீ இந்த வீட்டில் வந்து விஷயத்த சொல்லியிருக்கோம், பாவம் எல்லாரும் எந்த அளவுக்கு மனசு உடைஞ்சு போயிருப்பாங்கன்னு தெரியாது. அவங்கக்கிட்ட விட்டுட்டு எப்படி இதில் போகிறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்போ கோபி என்ன முடிவு எடுக்க போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.